வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு பற்றி பார்க்கலாம். இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் 22, 1942 வந்திருக்கும். இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து வருகைக்கான காரணங்கள் பார்க்கலாம். தென்கிழக்கு ஆசியாவில் நேச நாடு சக்திகளோட தோல்விகள், அதாவது வந்து இந்த டைம் வந்து 1942 டைமில் அச்சு நாடுகளுக்கு அவ்வளோ அச்சு நாடுகளோட கை தான் ஓங்கி இருக்கும். நேச நாடுகளுக்கு வந்து தொடர்ந்து தோல்விகளை தழுவிக்கிட்டே இருக்கும். உலகப்போர் நடந்துகிட்டு இருக்கும் 1939லேருந்து 42 காலகட்டங்கள்லாம். இதில் அதனால் வந்து பிரிட்டன் மீது வந்து அழுத்தம் ஏற்படும். அதாவது வந்து இந்தியாவோட ஆதரவை பெறுங்க அப்படின்னு சொல்லி பிரிட்டனுக்கு அழுத்தம் ஏற்படும். மற்ற அமெரிக்கா மற்ற நாடுகள்லாம் வந்து பிரிட்டனுக்கு அழுத்தம் கொடுக்கும். ஆகஸ்ட் கொடையோட தோல்வி, ஆகஸ்ட் ஆஃபரை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க காங்கிரஸும் சரி முஸ்லீம் லீக்கும் சரி. அதை எதிர்த்து தான் வந்து தனிநபர் சத்தியாகிரகமே வந்து காந்திஜி வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. அதோட தாக்கம் ஜப்பான் வந்து இந்தியா மீது படையெடுக்கும் அப்படிங்கிற அச்சம் வந்து சர்ச்சிலுக்கு வந்துடும். அதனாலையுமே வந்து இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து அமுச்சு விட்ருப்பாங்க. இந்த கிரிப்ஸோட பரிந்துரைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிரிப்ஸ் வந்து இங்கேருந்து கிளம்பும்போது என்ன சொல்லியிருப்பான்னா வந்து இந்தியாவுக்கு வந்து சுயாட்சி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பியிருப்பாரு. ஆனால் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா வந்து டொமினியன் அந்தஸ்து தான் கொடுத்துருப்பாரு. போருக்கு அப்புறம் டொமினியன் அந்தஸ்து வழங்கப்படும். அரசியல் சாசன வரைவு குழு உருவாக்குறாங்க. மாகாண சபைகளை வந்து எலெக்டட் மெம்பர்ஸ் மூலமாகவும் சுதேச அரசுகள் வந்து நியமனம் மூலமாகவும் அதில் உள்ள உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வரைவில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து இதை ஏற்றுக்கிட மாட்டாங்க. சுதேச அரசுகளை எப்படி நியமனம் மூலமாக ஆட்களை வந்து நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஏற்றுக்க மாட்டாங்க இந்த பாயிண்டை. மாகாணங்களுக்கு பிரிந்து செல்லும் உரிமை, இதில் பார்த்தோம்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு மாகாணம் வந்து இந்த அரசியலமைப்பை வந்து ஏற்றுக்கிடலை அப்படின்னா வந்து அவங்க வந்து பிரிட்டிஷோட தனியாக ஒப்பந்தம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து மாகாணங்களுக்கு வந்து பிரிந்து செல்லும் உரிமையை எதிர்ப்பாங்க. இதை வைஸ்ராயோட அதிகாரங்களை வந்து எதுவுமே சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்படியே தான் இருக்கும். இந்தியாவோட பாதுகாப்பு கூட பிரிட்டிஷ் கையில் தான் இருக்கும். அப்போ இதனால வந்து காங்கிரஸ் வந்து இதை அப்படியே ஏற்றுக்காது. இதை முதல் முறையாக நான் வாசித்த போது மன அழுத்தத்துக்கு உள்ளானேன் அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு சொல்லியிருப்பார். முஸ்லீம் லீக் ஏன் ஏற்றுக்கிடாதுன்னா வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து பாகிஸ்தானை பற்றி எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இதில் காந்தி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியில் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆகஸ்ட் அறிக்கையோட பிரதிபலிப்பு தான் இது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அரசியலமைப்பை உருவாக்கும் செயல்முறை முழுமையாக இந்தியர்களின் கட்டுப்பாடு. அதாவது வந்து ஆகஸ்ட் அறிக்கை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து அரசியலமைப்பு வந்து உருவாக்கப்படும், அதில் வந்து பெரும்பான்மை இந்தியர்களை கொண்டு அது உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியலமைப்பு வந்து இந்தியர்களோட கட்டுப்பாட்டெலாம் உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதான் வந்து ஆகஸ்ட் அறிக்கையும் கிரிப்ஸ் தூதுக்குழுக்கும் உள்ள வித்தியாசம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.